எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து கனடாவில் இருக்கிறதுனால இப்போ இந்த 2 வாரமாக கனடாவில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்னோ, கரண்ட் எல்லாம் போனதுனால வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ண முடியலைங்க. இன்றைக்கி வந்து நான் குதிரைவாலி வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி தான் எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொண்டு வந்துடலாம். இந்த குதிரைவாலி அரிசி சமைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சாதம்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இது வேக வச்சு வடிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பச்சரிசி சாதம் அளவுக்கு தான் இருக்கும். ருசியிலையும் உங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறேங்க. இப்போ நான் இது நைட்டு ஊற வைக்க போகிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தனியாக ஊற வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா அரிசியும் வெந்தயமும் ஒன்றா கூட ஊற வைக்கலாங்க. ஸோ இதை தனியாக எடுத்துகிட்டு இதையும் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து இது ரெண்டையுமே ஒன்றா நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசியும் வெந்தயமும் நல்லா வந்து ஊறி போய் இருக்குங்க. நம்ம இது ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, குதிரைவாலி ஊற வச்சது, அந்த தண்ணியை வந்து வடித்து தனியாக எடுத்துடலாம். வெந்தயம் ஊற வச்சுருக்கிறதையும் தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து வெந்தயம் தண்ணி அப்படியே சேர்த்து தான் வேக வைக்க போகிறேன். குதிரைவாலி தண்ணி மட்டும்தான் நான் வடித்து தனியாக எடுக்க போகிறேங்க. வடிச்சிடலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து குதிரைவாலி அரிசியை சேர்த்துட்டு நம்ம வெந்தயம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோட அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு 1 கப் குதிரைவாலிக்கு நான் ஃபஸ்ட்டு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. இது வந்து நல்ல தாராளமாக தண்ணி சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். பட் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து குக்காகி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 4 கப் தண்ணி சேர்த்தாச்சு. ஊற வச்சு வெந்தயமும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூட நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து தனியாக வாஷ் பண்ணி கொண்டு வந்து அதையும் இதோட சேர்த்துடலாங்க.
எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அடுப்பில் ஏற்றிட வேண்டியது தான். கண்டிப்பாக அடி கனமான பாத்திரம் வைங்க. ஏன்னா நம்ம வந்து ஓப்பன் பாட்டில் தான் இதை குக் பண்ணி எடுக்க போகிறோம். குக்கர்னால் 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால இன்னுமே இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இது கொதித்து வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வருங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம ஊற வச்சதுனால இது டக்குன்னு வெந்துடும். பாசிப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பாட்டில் டக்குன்னு குக் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா. இப்போ நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நான் வந்து உரித்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதையும் சேர்த்துடலாம். நம்ம 4 கப் தண்ணி சேர்த்தோம் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். நான் வெந்நீர் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 2 கப் அளவுக்கு வெந்நீர் சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் இன்னொரு கொதி விடலாங்க. நம்ம ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கிறதுனால இது டக்குன்னு வெந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குதிரைவாலி அரிசியும் சரி, நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு, பூண்டு எல்லாமே நல்லா ஒன்று சேர வெந்து நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இந்த பதத்தில் வந்து நம்ம இதில் முருங்கைக்கீரை சேர்க்கலாம். முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா நமக்கு இருக்கிற இடத்துல என்ன கீரை கிடைக்குமோ அது கூட சேர்க்கலாம். எங்களுக்கு இங்கே கனடாவில் எப்பயாவது முருங்கைக்கீரை கண்ணில் படும். அப்படி கிடைக்கும்போது நான் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுப்பேங்க. இதை வச்சு நம்ம நிறையா ரெசிபிஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கஞ்சியில் வந்து நான் நல்லா ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கிற குதிரைவாலி அரிசியில் சேர்க்க போகிறோங்க. ஆரம்பத்துலேயே சேர்த்தோன்னா ரொம்ப ஓவர் குக் ஆகிட்டு கலரெல்லாம் மாறிடும். நமக்கு கலர் மாறாமல் அப்படியே இதில் இருக்கிற எல்லா சத்தும் பார்த்திங்கன்னா கீரைங்கிறதுனால நம்ம போட்டு ஒரு கொதியிலேயே நல்லா வெந்துடும். அதனால நீங்கள் இதை லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். நான் இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கொதிச்சிட்ருக்கிற அந்த கஞ்சியில் சேர்க்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்க்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இந்த கஞ்சியில் சேர்த்துருக்கிற குதிரைவாலி அரிசி, வெந்தயம், சிறுபருப்பு, பூண்டு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, கடைசியாக நான் வந்து தேங்காய் பாலும் சேர்க்க போகிறேங்க. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்து தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தேன். நம்ம எடுத்திருக்கிற இந்த அளவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 4லேருந்து 6 பேர் தாராளமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சாப்பிட்லாம். இப்போ இந்த தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்தாச்சு. அளந்து தனியாக எடுத்து வச்சிடுறேங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் குக்கிங் ப்ராசஸ் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் கஞ்சியை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மொத்தமாக 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து காரசாரமாக ஒரு தொகையலும் பண்ணி காமிச்சிருக்கிறேன். கருப்பு உளுந்து சேர்த்து பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த கஞ்சிக்கு அந்த தொகையல் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த கஞ்சி மட்டுமே செஞ்சு கொடுத்துடலாம். அதுவே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ பெரியவங்களுக்கு லஞ்சுக்கோ இல்லை ஈவினிங் இல்லை காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றோன்னா இந்த மாதிரி ஒரு தொகையல் செஞ்சு காரசாரமாக வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே திருப்தியாக சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா இதில் பொரிஞ்சதுக்கப்புறமா 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட நான் வந்து கருவேப்பிலை அதுக்கப்புறம் இஞ்சி சேர்க்க போகிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 காஷ்மீர் சில்லியும் சேர்த்துருக்குறேங்க கலருக்கு. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 குண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். நான் சொன்ன மாதிரி இந்த துவையல் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். இது கூட 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை வாசனையோட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட எப்பயாவது தான் இருக்கும், இருக்கும்போது சேர்த்துப்பேன். ஸோ இதில் வந்து துருவின தேங்காய் 1.5 கப் அளவுக்கு நான் சேர்க்குறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மூடி பாதியில் நான் எடுத்து துருவி சேர்த்துருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்டுலேயே தேங்காய் இருந்தால் போதும். இப்போ இது வந்து ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாலாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை மட்டும் தனியாக எடுத்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம்னா இது நல்லா அரைஞ்சி வந்துடும். ஏன்னா தேங்காய் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக கரக்கரன்னு தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு இந்த மிளகாய் வந்து நல்லா அரைஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காயையும் இது கூட சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி வந்து வெந்நீரில் சேர்த்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியோடு நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட தேங்காயும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்து தேங்காய் துவையல் ரெடிங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த துவையலுக்கு வந்து தண்ணி பார்த்து சேர்க்கணுங்க. நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இது அந்த கஞ்சிக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் அப்படியே நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மிக்ஸை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. தனியாக ஒரு இதில் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேணும்னா நம்ம கையில் உருட்டி கூட எடுத்து வைக்கலாம். எனக்கு இதை உருட்டும் போது எங்கள் அம்மா ஞாபகம் தான் வந்தது. சின்ன வயசில் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அம்மியில் வந்து எல்லா சட்னியுமே துவையலுமே அரைச்சிட்டு இந்த மாதிரி தான் கையில் எடுத்து உருட்டி வைப்பாங்க. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா கொஞ்சம் காரத்தை குறைக்குங்க. இப்போது அவ்வளோதான், இதை நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம செஞ்ச குதிரைவாலி தேங்காய் பால் கஞ்சியும் ரெடி ஆகிடுச்சு. கருப்பு உளுந்து சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். பசங்களுக்குன்னா தனியாக இதை ஒரு பவுலில் அப்படியே போட்டு கொடுத்தா கூட அவங்க வந்து குடிச்சிருவாங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியோ இல்லை தேங்காய் பாலோ சேர்த்து கொஞ்சம் நீர்க்க ஆக்கிட்டு கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.